ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 28/4/2024. kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 239 நாளாக ஆர்ஓஎஸ் இன்கம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக்கிங் பண்ண 93,697 kait காயினுக்கு ஒரு நாளைக்கு 0.131% ஸ்டாக்கிங் ரிவார்டாக 122 kait coin கிடைக்குது. ஸோ இது என்னுடைய first account, 12,000 coin staking பண்ணிக்கிறேன். செகண்ட் அக்கௌண்ட்டில் 81,697 காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஜென்யூனான பிளாட்ஃபார்ம். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம் மினிமம் 500 காயின் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் லீகலாக டிடிஎஸ் பே பண்ணி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 100% ஜென்யூனான ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்கிங் இன்கம், அதாவது ஜென்யூனாக கொடுக்குற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் கிரிப்டோ ஃபீல்டில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் kait coin staking platform. So ஒரு ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற பிளாட்ஃபார்ம், கஸ்டமர் சப்போர்ட் நல்ல ஒரு தமிழ் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி நீங்கள் ஒரு இஷ்யூ அப்படின்னா கூட நீங்கள் தமிழ்லே கால் பண்ணி பேசலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய, அதாவது TNEB bill, mobile recharge, gas bill pay பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. நல்லா புரிஞ்சுக்கங்க, மற்ற நெட்ஒர்க்கில் ரன் ஆகலை நம்மளுடைய crypto currency. Own block chain, Kaira block செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ இவ்வளோ ஃபியூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஒரு மினிமம் 3000 காயின்லேருந்து நம்ம ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 3 பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். 1 year, 2 year, 3 year. உங்களுக்கு எந்த பிளானில் வேணுமோ 3% மந்த்லி, 3.5% மந்த்லி, 3 வருஷம் ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப 4% பர் மந்த்லி. ஸோ இப்படி நீங்கள் பண்ணுறப்ப அந்த மந்த்லி கொடுக்குற பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு டிவைட் பண்ணி டெய்லியும் கொடுத்துருவாங்க. 0.1% to 0.131% வரைக்கும். ஸோ வாங்க இப்போ லைவாக எப்படி வித்ட்ரா பண்ணுறது. இன்றைக்கி சண்டே 28/4/2024 சண்டே. இன்றைக்கி ஆர்ஓஎஸ் இன்கம் வித்ட்ரா பண்ணலாம் எக்ஸ்சேஞ்சுக்கு. ஓகேங்களா? ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட்டில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவைலபிள் ஆர்ஓஎஸ். இப்போ எங்கிட்ட ஆர்ஓஎஸ் இன்கம் நான் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் டெய்லி வருது பார்த்தீங்களா? அது 500 காயினுக்கு மேலே இருந்துச்சுன்னா நான் வித்ட்ரா பண்ணலாம். இப்போ என்கிட்ட என்னங்குது, 558 இருக்குது. அப்போ நான் இதை வித்ட்ரா பண்ணலாம். எப்படி வித்ட்ரா பண்ணலாம்? எக்ஸ்சேஞ்சுக்கு வித்ட்ரா பண்ணணும். ஏன்னா அங்கே தான் போய் செல் பண்ண முடியும். அப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடு டச் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், லாஸ்ட்டாக ஆர்ஓஎஸ் வித்ட்ரா இன்கம் வாலெட்டுக்கு வித்ட்ராக்கு கீழே பாருங்கள் ஆர்ஓஎஸ் வித்ட்ரா, அதை நம்ம கொடுக்குறோம். ஸோ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பேலன்ஸ்? 558. நான் என்ன பண்ணுறேன், 555ன்னு டைப் பண்ணுறேன். ஸோ 555 காயின் நான் டைப் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்சேஞ்சோட kait காயினில் டெபாசிட் அட்ரஸை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அப்போ என்னுடைய kairaa எக்ஸ்சேஞ்சை போயிடுறேன். kairaa exchange ஆப்புக்கு போயிட்டு வாலெட்டில் போயிட்டு மேலே ஃபியாட் கிரிப்டோன்னு இருக்கும். கிரிப்டோவை கொடுத்து இதில் ஹைட் ஜீரோ பேலன்ஸை கொடுத்தீங்கன்னா kait காயின் மட்டும் வரும். இல்லைன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி தேடணும் kait காயின். இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா kait காயின் வரும். இதை நீங்கள் டெபாசிட் கொடுத்தீங்கன்னா kait காயினோட டெபாசிட் அட்ரஸ் வரும். இது நீங்கள் இந்த ஸ்கொயர் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா சைடில் ரைட் சைடில் அது நீங்கள் டச் பண்ணினா காப்பி ஆகிடும். காப்பி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த அட்ரஸை இந்த இடத்துல பேஸ்ட் கொடுத்துட்டு ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா kait coin staking அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து காயின் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ உங்களுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட், மெயில் ஓடிபி இது ரெண்டும் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இங்கேருந்து காயின் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு போயிடும். ஸோ இந்த kait coin staking account create பண்ணுறப்ப நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணியிருப்பீங்க. அந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணணும், மெயில் ஓடிபி என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஆர்ஓஎஸ் இன்கம்மை வித்ட்ரா பண்ணுறப்ப என்டர் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கீழே வந்து மெயில் ஓடிபி கேட்கும், நீங்கள் கொடுக்கணும். ஸோ சக்ஸஸ் ஆகிடுச்சு. என்னுடைய வித்ட்ரா ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து ஆர்ஓஎஸ் இன்கம்மை நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், இப்போ நாம் kait coin staking ஆப்லேருந்து வித்ட்ரா பண்ணது 2% ரிடக்ஷன் போக ஃபீஸ் போக 543.9 kait காயின் வந்து ரிசீவிங் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆர்ஓஎஸ் இன்கம்மை வித்ட்ரா பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இன்கம் வாலெட்டில் நீங்கள் இதை ரெஃபரல் பண்ணிங்கன்னா ரெஃபரல் இன்கம் மூலிமா வந்த காயினை அதுவும் மினிமம் 500 காயினுக்கு மேலே வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே சேம் அதே தான் ஆர்ஓஎஸ் இன்கமுக்கு மினிமம் 500 காயின் வந்துச்சுன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். இன்கம் வாலெட்லேயும் நீங்கள் ரெஃபரல் பண்ணுறது மூலிமா வரக்கூடிய காயின் மினிமம் 500 kait காயினுக்கு மேலே வந்துச்சுன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ எங்கிட்ட 1533 காயின் இருக்குது. ஸோ இதையும் எப்படி வித்ட்ரா பண்ணுறதுனா லெஃப்ட் சைடு இருக்கிற 4 கோடை டச் பண்ணிங்கன்னா ஸ்டாக்கிங் கான்டாக்டை கிளிக் பண்ணி இன்கம் வித்ட்ரான்னு இருக்குது பார்த்தீங்களா, ஆர்ஓஎஸ் வித்ட்ராவுக்கு மேலே அதை இன்கம் வித்ட்ரா கொடுங்க. கொடுத்துட்டு 1533க்கு இது பேலன்ஸ். நான் என்ன பண்ணுறேன், 1530 ரவுண்ட் ஃபிகரில் போட்டு, ஸோ கீழே வந்து அதே எக்ஸ்சேஞ்சோட kait coin deposit address அங்கே போய் காப்பி பண்ணி, ஸோ இங்கே என்ன பண்ணுறோம், பேஸ்ட் கொடுக்குறோம். பேஸ்ட் கொடுத்துட்டு ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா அதே சேம் தான், ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட், மெயில் ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ரெஃபரல் இன்கமான அந்த kait coin பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சுக்கு போயிடும். ஸோ நம்மளுடைய ரெஃபரல் இன்கமே என்ன பண்ணிட்டோம், kait coin staking அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நான் வித்ட்ரா பண்ண காயினும் kait coin staking அக்கௌண்ட்லேருந்து வித்தின் ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு வந்துருச்சு. 2% ஃபீஸ் போக 1499.4 காயின் என்னுடைய வாலெட்டில் வந்துருச்சு. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் வித்ட்ரா பண்ணி, அதாவது kait coin staking அக்கௌண்ட்லேருந்து காயினை எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய ரெண்டாவது அக்கௌண்ட்லேருந்து ஆர்ஓஎஸ் இன்கம், ஸோ 81,697 காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிற அக்கௌண்ட்லேருந்து ஆர்ஓஎஸ் இன்கம்மை நான் வித்ட்ரா பண்ணுறேன். அதே சேம் தான். ஸோ லெஃப்ட் சைடு கார்னர் நாலு கூட டச் பண்ணினா மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆர்ஓஎஸ் வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ என்னுடைய இங்கே இந்த இடத்துல 2352 காயினுக்கு இது பேலன்ஸு. நான் 2350 போடுறேன் ரவுண்ட் ஃபிகரில் போட்டு. ஸோ என்னுடைய எக்ஸ்சேஞ்சோட வாலெட் அட்ரஸை நான் என்ன பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு mail OTP, transaction password. So அதை நம்ம அந்த மெயில் ஓடிபியும் ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டையும் கொடுத்தோம்னா kait coin staking அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு காயின் வந்து வித்தின் 30 செகண்ட்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்னுடைய டேஷ்போர்டுக்கு போகலாம். ஸோ இப்போ ஆர்ஓஎஸ் இன்கம் நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னுடைய இன்கம் வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்கம் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் 500 காயின் இருந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ எங்கிட்ட 205 காயின் தான் இருக்குது. இப்போ நான் அவைலபிள் ஆர்ஓஸில் பாருங்கள், நான் பண்ண வித்ட்ரா போக இப்போ 2 காயின் தான் இருக்குது பேலன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இன்கம் வாலெட்டில் 205 காயின் தான் இருக்குது, வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? மினிமம் 500 காயின் வந்தால் தான் நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். ஆர்ஓஎஸ் இன்கமாக இருந்தாலும் சரி, ரெஃபரல் இன்கமாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க எக்ஸ்சேஞ்சில் போய்ட்டு அந்த காயினை எப்படி செல் பண்ணி ஐநூறாக மாற்றி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு லைவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸோ பாருங்கள், இப்போ லாஸ்ட்டாக வித்ட்ரா பண்ணதும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாலெட்டில் வந்துடுச்சு. ஸோ 2303 காயின். ஓகேங்களா? ஸோ வித்ட்ரா பண்ணது வந்துடுச்சு. இப்போ லைவாக வந்து எப்படி அதை செல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ kairaa exchange ஆப்பில் கீழே என்ன பண்ணுறீங்க, ட்ரேட் ஆப்ஷனில் போயிடுங்க. செகண்ட் ஆப்ஷன் ட்ரேடில் போயிட்டு kait/INR மேலே வந்து உங்களுக்கு INR USDT கைட்டுன்னு இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இதில் அந்த kait/INRல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேரில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ரேட் பண்ண போகிறோம். இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 23 பைசா இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், செல் பண்ண போகிறேன். செல் கொடுத்துட்டு ஸோ எங்கிட்ட இருக்கிற காயின் நான் என்ன பண்ணுறேன், அதை அப்படியே டைப் பண்ணிக்கிறேன். 6237 காயின் இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ 0.99 அதை கூட நான் போட்டுக்கிறேன். இல்லை ஓகே, அரௌண்ட் ஃபிகராக இருக்கட்டும். 6237 என்கிட்ட மேலே இருக்கிறதே காமிக்கும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பேலன்ஸு. இப்போ இங்கே 2.2372 இருக்குங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், 2.23 போடுறேன். 2.237 போட்டு 2.23 போடுறேன். 2 ரூபா 2 ரூபா 23 பைசாவுக்கு நான் 6237 காயினை விற்கிறேன்னு சொல்லிட்டு நான் செட் பண்ணுறேன் ப்ரைஸை. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணேன், எனக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா 13,908 ரூபா கிடைக்குது. ப்ளஸ் இதில் 0.2% ஃபீஸ் போகும், TDS 1% போகும். நல்லா பார்த்துங்க, TDS 1% லீகலாக நம்ம என்ன பண்ணுறோம், இதை செல் பண்ணி டேக்ஸ் பே பண்ணி தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், செல் கொடுக்க போகிறேன். ஸோ 2 3 237 237 பதிலாக 236 போடுறேன். ஓகேங்களா? செல் கொடுக்குறேன். ஸோ ஆர்டர் பிளேஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வருது. ஸோ வாலெட்டில் பாருங்கள், 13,786 ரூபா. ஓகேங்களா? இதை நீங்கள் ஆர்டரில் போய் பார்த்தாலும் பார்க்கலாம். கீழே ஆர்டர் கிளிக் பண்ணி ஓப்பன் ஆர்டரில் கிடையாது, க்ளோஸ் ஆர்டர் என்ன ஆயிடுச்சு, ஃபில்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வாலெட்டில் போயிட்டு என்னுடைய kait காயினை நான் லைவாக உங்கள் முன்னாடி ப்ரைஸ் செட் பண்ணி செல் பண்ணி ஐநராக மாற்றிட்டேன். ஸோ இப்போ இதை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதையும் நான் இப்போயே பண்ணிடுறேன் உங்கள் முன்னாடியே. ஸோ வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ லாஸ்ட்டாக நான் கொடுத்த வித்ட்ரா எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். கீழே பாருங்கள், சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். எலெக்ஷன் டைமில் கொடுத்தது கூட கரெக்டாக வந்துருச்சு நம்மளுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில். So mail OTP. So நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறப்ப, ஐநர் வித்ட்ரா பண்ணுறப்ப மெயில் OTP கேட்கும், SMS OTP கேட்கும், ஃபண்ட் பாஸ்கோடுன்னு சொல்லிட்டு ஒரு 6 டிஜிட் நம்பர் நீங்கள் போட்டிருப்பீங்க kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு. அந்த 6 டிஜிட் பாஸ்வேர்டு என்டர் பண்ணணும். 3 சீக்ரெட் கீ நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வித்ட்ரா ஆப்ஷனுக்கே போகும். ஓகேங்களா?
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், அமௌண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், withdraw will be completed 24 hours to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். அமௌண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 13,758. ஸோ என்கிட்ட இருக்கிற பேலன்ஸை நான் அப்படியே டைப் பண்ணிடுறேன். ஸோ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுமாதிரி பிளாங்காக வரும். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நான் ரெண்டு பேங்க் கொடுத்து வச்சுக்கிறேன். நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஸ்டேட் பேங்க்குக்கு நான் வித்ட்ரா கொடுக்குறேன். இப்போ நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா. ஸோ நான் நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணால் பிளாங்காக வரும். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கீழே வந்துடும். ஓகேங்களா? 13,758 ரூபா. இதில் 10 ரூபா ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் போக மீதி அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 24 hours to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். பாருங்கள், ஆர்டர் பிளேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ என்னுடைய வித்ட்ரா வந்து பெண்டிங்கில் இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், என்னுடைய வித்ட்ரா பாருங்கள், பெண்டிங் இருக்குது பாருங்கள். 28/6:32க்கு ஏஎம்க்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், 13,758 ரூபா கொடுத்தேன். 10 ரூபா ஃபீஸ் போக 13,748 ரூபா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நான் லைவாக நம்மளுக்கு நாம் ஸ்டாக்கிங் பண்ண, யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நம்ம ஸ்டாக்கிங் பண்ணதுக்குண்டான ROS income minimum 500 coin வந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வித்ட்ரா பண்ண முடியும்னு சொன்னேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதையும் லைவாக எப்படி kait coin staking அக்கௌண்ட்லேருந்து எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐநராக மாற்றி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இது அக்கௌண்ட்டில் வரப்போ அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு 100% ஜென்யூனான பிளாட்ஃபார்ம். இது வரைக்கும் வித்ட்ராவ்லையும் சரி, ஆர்ஓஎஸ் இன்கம்லையும் சரி. ஆர்ஓஎஸ் இன்கம்னா என்னென்னா ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம். நீங்கள் யாரையும் உங்களால் ரெஃபர் பண்ண முடியல, நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான டெய்லி இன்கம் 0.1% to 0.131% வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம்மாக வந்துடும், kait காயினாகவே வந்துடும். அந்த kait காயினை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐநராக நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போய் செல் பண்ணி ஐநராக மாற்றிக்கலாம். அதை தான் நான் உங்களுக்கு இப்போ லைவாக காமிச்சேன். ரெஃபரல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் இன்கமும் வரும். ரெஃபரல் பண்ணுறப்ப உங்களுக்கு அதுக்கும் 500 காயினுக்கு மேலே வந்துச்சுன்னா இதே மெத்தடில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு kait coin staking பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு kait coin staking sign up லிங்க்னு ஒரு லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க.
என்னுடைய kait coin staking sign up link நான் கீழே கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் இப்படி தான் வரும். உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்றதில் பண்ணுவேன் caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி போட்டுக்கங்க. அதே சேம் கீழே டைப் பண்ணிவிட்டு என்னுடைய நேம் ஜே ராஜான்னு ஒரு தான் பார்த்து டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் மெயில், நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபார்ம் மெயில் வரும். அதை கிளிக் பண்ணி அப்லோடு பண்ணுறங்க. பண்ணாதான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ணுங்கள், அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. இப்போ வாலெட் அட்ரஸ் வந்து ஜென்ரேட் பண்ணணும். கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணாதான் இந்த அக்கௌண்ட் முழுமையடையும். நீங்கள் அக்கௌண்ட் மட்டும் க்ரியேட் பண்ணிவிட்டு அட்ரஸ் க்ரியேட் பண்ண முடியும்னா உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு ஆப் வரும். இதில் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப என்னென்னா, நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து உள்ளே போகிறப்ப ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். எதுவும் பேக் பட்டன் எதுவும் நீங்கள் கொடுக்காதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Kait coin receiving wallet address generated சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அது வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஒய்சி வெரிஃபை பண்ணுறங்க. மேலே பாருங்கள், என்னுடைய கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுங்குது. நீங்கள் கேஒய்சி நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணுறப்ப நாட் வெரிஃபைடுன்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நேம், அட்ரஸ், ஆதார் ப்ரூஃப், அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸோட ஃப்ரண்ட் பேஜ், பேன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜ், பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அப்லோடு பண்ணிக்கோங்க. எம்பி சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா வேற ஒரு ஃபோன்லேருந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுற ஃபோனுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி கிராப் பண்ணி அமுச்சு விட்டு அதை நீங்கள் ஃபைல்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணி கூட நீங்கள் கேஒய்சி சப்மிட் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ஃபோனில் பிடிக்கிற ஃபோட்டோ எம்பி சைஸ் பெருசாக இருக்குது, கேஒய்சி சப்மிட் ஆகலாம். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு ஃபோன்லேருந்து பிடிச்சி அமுச்சு நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு கேஒய்சி பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9025465375. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதுமாதிரி நீங்கள் கொடுத்து உங்கள் address, number, mail ID, bank வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே கேஒய்சி உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். ஃபோர்த்து ஸ்டெப்பு, உங்களுக்கான ரிசீவிங் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் அட்ரஸ், இதுதான் உங்களுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குற ஒரு அட்ரஸ். இது ரைட் சைடில் இருக்கிற அந்த ப்ளூ கலரை நீங்கள் டச் பண்ணினா காப்பி ஆகிடும். ஸோ காப்பி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இப்போ அக்கௌண்ட் அட்ரஸ் கிடச்சிச்சு, இப்போ காயினை வாங்கணும். kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நீங்களே போய்ட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணி ஜிபே மூலிமா எக்ஸ்சேஞ்சில் மணி லோட் பண்ணி காயினை பை பண்ணலாம். பண்ணும்போது ஒரு 3000 காயினுக்கு மேலே பண்ணுங்கள். ஒரு 3010, 3020 காயினுக்கு உண்டான அமௌண்ட்டை ஆட் பண்ணி பை பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு காயின் ப்ரைஸ் 2 ரூபாய் 23 பைசா. ஸோ நீங்கள் அதுக்குண்டான அமௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணி பை பண்ணி வித்ட்ரா பண்ணுறப்ப இங்கே காப்பி பண்ண இந்த அட்ரஸ் எடுத்து எக்ஸ்சேஞ்சில் போய் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா அங்கே அட்ரஸில் இந்த அட்ரஸ் தான் பேஸ்ட் பண்ணணும். பண்ணிங்கன்னா தான் எக்ஸ்சேஞ்சிலேருந்து உங்களுக்கு இந்த kait coin staking அக்கௌண்ட்டுக்கு காயின் வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த kait வாலெட்டில் தான் வந்து நிற்கும். ஸோ இப்போ காயின் வந்துடுச்சு. இப்போ எப்படி அப்படியும் எக்ஸ்சேஞ்சில் போயும் வாங்கலாம். இல்லை எனக்கு எக்ஸ்சேஞ்சில் வாங்குறதுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள், சொல்கிறேன். இல்லை எனக்கு ஃபஸ்ட் டைம் நீங்களே வாங்கி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறங்க அப்படின்னாலும் அதையும் நான் பண்ணுறேன். நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சிங்கன்னா நானே எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் காயினை சென்ட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறங்க, நெக்ஸ்ட் டைம்லேருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ காயின் வந்துருச்சு. எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்? லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு பேஜ் வரும். அதை கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நான் சொன்ன 3 பிளானும் வரும். ஃபிக்ஸட் பிளான் 1 இயருக்கு ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா மந்த்லி 3%, 2 இயருக்கு ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா மந்த்லி 3.5%, 3 இயருக்கு ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா மந்த்லி 4%. நான் இந்த மூணாவது பிளான் தான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். அப்படி நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவாக மாறும். அடுத்தது அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 0 இருக்கும். அதை டிஃபால்ட்டாக இருக்கும். டெலிட் பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்னைக்கு நைட்டு 12:13லேருந்தே உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்படி வரக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மினிமம் 500 காயின் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ நான் இதுக்கு முன்னாடி காமிச்சது மாரி நீங்கள் செல் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 100% ஜென்யூனாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்கக்கூடிய இப்போ இருக்கிற கிரிப்டோ ஃபீல்டில் ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னால் நம்மளுடைய kait காயினோட ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான். ஏன்னா ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்காங்க, ஓன் பேக் ரன் ஆகுது. யூட்டிலிட்டி பர்பஸ்க்கு இந்த காயினை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ரெஃபரல் இன்கம்மை. ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். மினிமம் ஒரு 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்களுக்கு இதை பற்றி மேலும் எந்த விளக்கம் தேவைப்பட்டாலும், இல்லை எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், kairaa exchange போய் எப்படி கேஒசி கம்ப்ளீட் பண்ணணும், kait staking ஆப்பில் வந்து எப்படி கேஒசி கம்ப்ளீட் பண்ணணும், எந்த பிளானை சூஸ் பண்ணால் நம்மளுக்கு பெஸ்ட்டுன்ற மாதிரி உங்களுக்கு இன்னும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். என்னுடைய நம்பர் 9025465375. இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். நீங்கள் தாராளமாக எனக்கு கால் பண்ணி கேட்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் கண்டிப்பாக கொடுக்கப்படும். Okay friends, thank you.